வணக்கம் நண்பர்களே. நம்மளுடைய மாடி தோட்டம் அல்லது வீட்டு தோட்டத்தில் சத்து குறைபாடு உள்ள செடி எதாக இருந்தால் அதை பிடுங்கி போட்டுறாதீங்க. அதை எப்படி சரி பண்ணுறதுன்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது சிறகு அவரை. இது போன தடவை நான் போட்டிருந்த அந்த கோ செடியிலேருந்து காஞ்சி விழுந்த விதை பக்கத்தில் க்ரோ பேக்கில் வந்துருச்சு. அதில் ஏற்கனவே ஒரு செடி இருந்தது. அதனால் இதை நான் பிடுங்கலை. நான் இதை அந்த செடி கூட சேர்ந்து இது வளர்ந்ததுனால இது பந்தலை தொட்டுட்டாங்க. ஆனால் சத்து குறைபாடாக இருந்தது. இது நான் அப்படியே விட்டுட்டேன்னா இதில் இருக்க வர பூவெல்லாம் கொட்டிரும், காயும் நல்லா இருக்காது. இது எப்படியாவது சரி பண்ணிடலாம்னு சொல்லி ஒரு நம்பிக்கை எனக்கு இருந்தது. அதனால் இதை நான் அதை பிடுங்காமல் இது வளர விட்டுட்டேன் நான். இதுக்கு முதல்ல வந்து மண்ணை நம்ம சரி பண்ணணும். ஏன்னா நான் மண் கலவை பண்ணாதனால இப்போ அதுக்கு மக்கின மாட்டு சாணத்தை நான் இதுக்கு கொடுத்தேன். என்கிட்ட கத்தாழை இருந்தது. அந்த கத்தாழையை வந்து நான் ஒரு ஏழு நாள் தண்ணியில் ஊற வச்சு அந்த தண்ணியை நான் மண்ணுக்கு கொடுத்தேன். இந்த மண் நான் வந்து வளப்படுத்ததுக்கு அப்புறம் செடிக்கு நான் ஸ்ப்ரே பண்ண ஆரம்பித்தேன். என்கிட்ட மீன் அமிலம் இருந்தது. இந்த மீன் அமிலம் நானே பண்ணின மீன் அமிலம். இதை வந்து பத்து எம்எல் எடுத்துக்கிட்டேன். ஒரு லிட்டர் தண்ணிக்கு பத்து எம்எல், அஞ்சு எம்எல்லே போதும். ஆனால் செடி வந்து பெரிய செடியாக இருந்தனால சத்தும் குறைபாடாக இருந்தனால ஒரு பத்து எம்எல் நான் எடுத்து ஸ்ப்ரே பண்ண ஆரம்பித்தேன். இது ஸ்ப்ரே பண்ணி ஒரு பத்து நாளைக்கு அப்புறம் பஞ்சகாவியாக ஸ்ப்ரே பண்ணேன். இது ரெண்டு தான் நான் வந்து ஸ்ப்ரே பண்ணேன். இது தவிர வேறு எதுவுமே நான் செடிக்கு நான் ஸ்ப்ரே பண்ணலை. இதுவே எனக்கு நல்ல ஒரு ரிசல்ட் எனக்கு கிடைச்சது. எனக்கே ஒரு ஆச்சரியமாக இருந்தது. சத்து குறைபாடு இருக்க இந்த செடிக்கு இந்த உரம் மட்டும் கொடுத்தா அதை வந்து சரியாயிரும்னு சொல்லி எனக்கு பார்த்த உடனே ஒரு சந்தோஷமாக இருந்தது. நீங்களும் இதை முயற்சி பண்ணி பாருங்க. பத்து நாள் தான் பாருங்க. பத்து நாள்ல இந்த செடியோட நிலைமை எப்படி மாறிடுச்சு பாருங்க. ஃபஸ்ட் பச்சை கலராகவே இல்லை, மஞ்சள் கலராக இருந்தது. இப்போ அது பாருங்க எவ்வளோ ஒரு செழுமையாக இருக்குது. அந்த இலையெல்லாம் மாறிடுச்சு. இதுக்கப்புறம் இதில் வர்ற பூ எந்த பூவுமே கீழே கொட்டாது, அது அப்படியே காயும் பிடிக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு செடி இருந்தால் இந்த மாதிரி முயற்சி பண்ணி பாருங்கள், வீண் பண்ணாதீங்க. ஓகே, thank you. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.